ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர்றது திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய தேவாரம் பகுதி 2ல் திருவீழிமிழலையில் இரண்டாம் பாகம், இரண்டாவது பதிகம். 7 திருப்பதிகங்கள். திருவாய்மூர் அடிகளின் இரண்டாவது திருப்பதிகம். திருமுறையில் 4ல் 64, திருநேரிசை பெரிய புராணத்தில் 259. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. பூதத்தின் படையர், பாம்பின் பூணினர், பூனை நூலர், சிதத்திற்கு பொலிந்த திங்கள் கொழுந்த நஞ்சழுத்துண்ட கீதத்திற்கு பொலிந்த ஓசை கேள்வியர் வேள்வியாளர் வேதத்தின் பொருளாளர் விழிமிழலையுள் விகர்த்தனரே ஆவார். சிவனார் பூத கணங்களை படையாக கொண்டு விளங்குபவர். அரவினை அணிகலனாக கொண்டவர். முப்புரி நூலினர். குளிர்ச்சியான பிறைச்சந்திரனை சடையில் கொண்டவர். நஞ்சினை கண்டத்தில் தேக்கியவர். மறையின் ஒளியாகவும் கீதமாகவும் அதன் பொருளாகவும் விளங்கி அதனையே விருப்பத்தோடு கேட்பவராவார். வேள்விக்கு தலைவராக ஆள்பவர். இப்பிரான் விழிமிழலையும் மேவும் விகர்த்தரே ஆவார். காலையிற் கதிர்செய் மேனி கங்குளிர் கருத்த கண்டர் மாலையில் மதியம் சேர்ந்த மகுடத்தார். மதுவும் பாலும் ஆலையிற் பாகு போல அன்னித்திட்டு அடியார்க்கு என்றும் வேலையின் அமுதர் விழிமிழலையில் விகர்த்தனரே ஆவார். இறைவன் காலையில் செங்கதிர் ரோன் போல செம்மேனியன், சூரியன் கதிர் போல மேனியன், இரவு போல அவன் கண்டத்தில் நஞ்சு உண்டவன், மாலையில் மதித்தரித்து ஒளிரும் சடைமுடியன், தேனும் பாலும் கரும்பின் சாரும் போல அடியார்களுக்கு இனிய சுவையாகி மிக நெருங்கி விளங்குபவர். பாற்கடலில் கடைந்தெடுக்க பெற்ற அமிர்தோப்பர் இவர் விழிமிழலையில் உள்ள விளங்குபவரே ஆவார். வருந்தின நெருநல் இன்றாய் வழங்கின நாளார் ஆள்கீழ் இருந்து நன்பொருள்கள் நால்வர்க்கு இயம்பினார் இருவரோடும் பொருந்தினார் பிரிந்து தம்பால் பொய்யராம் அவர்கட்கு என்றும் விருந்தினர் திருந்து விழிமிழலையுள்ள விகர்த்தனரே ஆவார். சிவனார் இன்றைய நாள், நேற்றைய நாள், வருநாள் என 3 நாளாக ஆனவர். கல்லான மரத்தின் கீழிருந்து நால்வருக்கு அறத்தை உபதேசித்தவர். திருமால் நான்முகன் ஆகியவரோடு பொருந்தி வாழ்பவர். தமக்குள்ள வேறுபாடு கொண்டு தேடிய காலத்தில் காட்சிக்கு அரியராய் சோதி பிழம்பாக நெடிது நின்றவர். போற்றி புகழ்ந்து வழிபடும் அடியாருக்கு நல் விருந்தினர். இவரே திருவீழிமிழலையில் வீற்றிருப்பவர். அரியராக சோதிப்பிழம்பாக நெடிந்து நின்றவர். நிலையில்லா ஊர் மூன்று ஒன்ற நெருப்பரி காற்று அம்பாக சிலையோ நான் அதுவும் நாகம் கொண்டவர். தேவர் தங்கள் தலையினால் தரித்த என்பும் தலைமயிர் வடமும் பூண்ட விலையிலா வேடர் விழிமிழலையுள்ள விகர்த்தனரே ஆவார். நிலையிலா முப்புறங்களை அக்னி, திருமால், காற்று ஆகியோரை அம்பாக கொண்டு மேருமலையை வில்லாக்கி வாசுகி என்னும் மரவினை நாணாக கொண்டு எய்து அழித்தவர் சிவனார். அவர் எலும்பு மாலையும் சடைமுடியும் கொண்டவர். இத்தகு பெருமைக்குரிய திருவேட பொலிவினராவார். திருவீழிமிழலையில் உரைகின்றார். மறையிட பொருளாளர் மொட்டின் மலர்விழி வாசத்தேனார். கரைவிடை பாலின் நெய்யர் கரும்பினீர் கட்டியாளர் பிறையிடை பாம்பு கொன்றை பிணையல் சேர் சடையுள் நீரார் விறகிடை தீயர் விழிமிழலையுள் விகர்த்தனரே ஆவார். சிவபெருமான் மறையின் பொருளாக விளங்குபவர். மலரின் மனம் வழியே தேனாய் இனிப்பவர். கறந்த பாலில் விளங்கும் நெய் போல்பவர். கரும்பின் கட்டியாளர் பிறை அரவம் கொன்றை ஆகிய சடைமுடியில் திகழுமாறு விளங்குபவர். சடையுள் கங்கையை கொண்டவர். விறகில் கண்ணிற்கு புலப்படாத தீ போன்றவர். இவர் விழிமலை மேவும் விகர்த்தனரே ஆவார். என்னகத்து இல்லை அல்லார் உளரல்லார் இமவான் பெற்ற பெண்ணகத்து அரையர் காற்றில் பெருவலி இருவராகி மண்ணகத்து ஐவர் நீரில் நால்வர் தீ அதனில் மூவர் விண்ணகத்து ஒருவர் விழிமிழலையிலுள்ள விகர்த்தனரே ஆவார். சிவபெருமான் என்னும் நம் எண்ணத்திற்கு இல்லாதவர் இல்லை. எப்போதும் இருப்பவர். அவர் எப்போதும் எங்கும் உள்ளார் என்று நம்மால் எளிதில் அறிய நிற்பவர் அல்லர். அவர் மலையான் மகளாகிய பார்வதியை தன் திருமேனியில் செம்பாதி கொண்டு மங்கை பங்கனாக விளங்குபவர். காற்றின் வலிமை மிக்க இருவராகவும் மண்ணில் ஐவராகவும் நீரில் நால்வராகவும் தீயில் மூவராகவும் விண்ணில் ஒருவராகவும் திகழ்பவர். இப்பிரான் திருவீழிமிழலையில் மேவும் விகர்த்தரே ஆவார். இக்கருத்தமைந்த பாடல் 203லையும் வந்திருக்கு. அங்கு நன்கு விளக்கப்பட்டுள்ளது. சந்தனி கொங்கையாலோர் பங்கினார் சாமவேதர் எந்தையும் எந்தை தந்தை தத்தையும் ஆய ஈசர் அந்தியோடு உதயம் அந்தணலார் ஆன நெய்யால் கேட்கும் வெந்தழல் ஒருவர் விழிமிழலையுள்ள விகர்த்தனரே ஆவார். இறைவன் உமையை ஒரு பாகமாக உடையவர். சாமவேதமாக திகழும் அவர் என் தந்தையும் தந்தையின் தந்தையும் அவர் தந்தையும் ஆகிய தந்தை உறவால் விளங்குபவர். உதயம் மந்தியும் ஆகிய சந்திகளில் மறைபவர். ஆவினை கொண்டு புரியும் வேள்வித்தழலாக மிளிர்பவர். இவரே மிழலையில் மேவும் விகர்த்தராவார். எந்தைனா என் அப்பன், எந்தை தந்தை, பாட்டன் தந்தை, தந்தை பூட்டன் அவனுக்கு தந்தை ஓட்டன், பாட்டி பூட்டி ஓட்டி ஓட்டிக்கு மேல் உறவில்லை என்பது பழமொழி. எந்தை எந்தை தந்தை பிரானை நீற்றினை நிறைய பூசி நித்தல் ஆயிரம் பூ கொண்டு ஏற்றுழி ஒரு நாளென்று குறைய கண்ணிறை விட்ட ஆற்றலுக்கு ஆழி நல்கி அவன் கொணர்ந்து இழிச்சுங்கு கோயில் வீற்றிருந்து அளிப்பார் விழிமிழலையுள் விகர்த்தனரே ஆவார். திருமால் திருநீரினை நிறைய பூசி நாடோறும் ஆயிரம் மலர்கள் கொண்டு வழிபாடாற்றிட ஒரு நாள் ஒரு மலர் குறைய அதை அறிந்து அவர் தன் கண்ணையே இடது பற்றி அர்ச்சித்தார். இத்தகைய அன்பின் பேராற்றலுக்கு ஈடாய் பெருமான் அவருக்கு சக்கரப்படையை அளித்தார். திருமால் பெருமானை பூசனை செய்வதற்கு விண்ணுலகிலிருந்து வந்து மண்ணுலகில் சேர்ந்த விமானத்தில் வீற்றிருந்து அருள்பவர் விழிமிழலை விகர்த்தனரே ஆவார். விண்ணிலிருந்து திருவிழிமலைக்கு கோயில் வந்த வரலாறு இதில் குறிக்கப்பட்டுள்ளது. திருமால் தன் ஆன்மார்த்த மூர்த்தியை விண்ணிலிருந்து கொணர்ந்து மண்ணுலகில் இத்திருவிழிமிழலையில் வைத்து எல்லா உயிருக்கும் கண்டு வணங்கி போற்றிட உய்யவும் வழி செய்தமையால் இப்பாடலில் நமக்கு தெரிய வருகிறது. சித்தி செய்பவர்களுக்கெல்லாம் சேர்விடம் சென்று கூட பத்தி செய்பவர்கள் பாவம் பறிப்பவர் இறப்பிலாளர். முத்திசை பவளமேனி முதிரொலி நீலகண்டர் வித்தினன் மூளையர் விழிமிழலையுள்ள விகர்த்தனரே ஆவார். சித்திகளை விரும்பி அவற்றுக்குரியவை செய்யும் எல்லோருக்கும் அச்சித்தி தானங்களை சென்றடைய செய்பவர். பக்தியோடு தன்னை வணங்குபவரின் பாவத்தை போக்குபவர். இறப்பற்றவர். வீடு பேரும் தரும் பவளமேனியர் நீலகண்டர் வித்திற்கு மூளை போல அனைத்து செயல்களுக்கு கருவாகி நின்று விளங்குபவர். இவரே விழிமலை மேவும் விகர்த்தனரே. தரிக்கின அரக்கன் தேரூர் சாரதி தடை நிலாது பொறுப்பினை எடுத்த தோளும் பொன்முடி பத்தும் புண்ணாய் நெறி புண்டங்கு அலறி மீண்டி நினைந்தடி பரவ தம்வால் விருப்போடும் கொடுப்பர் விழிமிழலையுள்ள விகர்த்தனரே ஆவார். தேர் செல்ல முடியாத தடையை அறிந்தும் அதனை ஏற்காது தருக்கின ராவணன் மலையை பெயர்க்க முயல அவன் தோலையும் முடியையும் புண்ணாக நெரித்து அலற வைத்து மீண்டும் அவன் இறந்து வேண்டி பரவ விருப்பமோடு வாட்படையை கொடுத்தருளியவர் திருவிழை மிழலையுள்ள விகர்த்தனரே ஆவார். திருச்சிற்றம்பலம்.